ஹாய் ஃப்ரெண்ட், இந்த வாரம் நம்ம சந்தை வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வாரத்துக்கான சந்தை போயிட்டு வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள். இந்த வாரத்துக்கு நான் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்தேன். வெயில் எல்லாமே காஞ்சி போகுது, வேஸ்ட்டாக போகுதுன்னு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். வெங்காயம் வந்து நாலு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இது வந்து நூறுரூபா. தக்காளி வந்து இப்படி கட்டி வச்சுருக்காங்க, இதுவும் ஐம்பது ரூபா. மூணு கிலோன்னு சொன்னாங்க, ஐம்பது ரூபா. இது கொத்தமல்லி கருவேப்பிலைன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் பிச்சு வச்சுட்டேன். இது வந்து பத்து ரூபா. கோழிக்கீரை வெயிலுக்கு நல்லதுன்னு சொல்லி நல்லதுன்னு சொல்லி கோழிக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நல்லது, குளிர்ச்சி, வயிறு புண்ணுக்கெலாம் நல்லதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இந்த கோழிக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். பாதி இதோ கிள்ளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கோழிக்கீரை வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லது. பருப்பு போட்டு கடைஞ்சிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கீரையாக கடைஞ்சா நல்லா இருக்காது. பருப்பு போட்டு கடையணும். எப்படி சிறுகீரை கடையிற மாதிரி அதே மாதிரி தான் நல்லாயிருக்கும் கீரை. அதை பாருங்கள், இலசாக தான் இருக்குது. அதான் ஒரு கட்டு வாங்கிக்கினேன். வெண்டைக்காய் பாருங்கள், இது வந்து கால் கிலோ பதினஞ்சு ரூபா. இலசா நல்லா இருக்குது, பார்த்து தான் பொறுக்கி வாங்கிட்டு வந்தேன். பீட்ரூட் வந்து அரை கிலோ வந்து முப்பது ரூபா சொல்கிறாங்க. இந்த வாரம் ரொம்ப ரேட்டாக இருக்குது. இது முப்பது ரூபா. கேரட்டும் அதே மாதிரி அரை கிலோ இது முப்பது ரூபா. இந்த வாரம் சந்தையில் ரொம்ப ரேட்டாக இருக்குதுன்னு சொல்லி காயும் கம்மியாக தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். இவ்வளோ தான் வாங்கினோம். அடுத்த வாரம் சந்தையில் வேணால் நிறைய வாங்கிக்கலாம், இப்போ போதும் அப்படின்ற மாதிரி வந்துட்டோம் நாங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் ஊர் சந்தையில் இப்படி தான் இருக்குது. உங்கள் ஊர் சந்தையில் எப்படி இருக்குது பாருங்கள். கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்கள் ஊர் சந்தையில் கம்மியாக இருந்தால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் சந்தையில் இவ்வளோ ரேட்டில் இருக்குது பார்த்துக்குங்க. நான் எல்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்கேன் ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு. இந்த குட்டி பேபி பாருங்கள், தக்காளி எடுத்து சாப்பிட்றாங்க பாருங்கள். நல்லாவே கடிச்சிட்டாங்க. அதில் ஜூஸ் வரது உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்றாங்க. சாப்பிடு பிங்கி. பாருங்கள், ஜூஸை உறிஞ்சி சாப்பிட்றாங்க. தக்காளி ரொம்ப பிடிக்கும். எப்போ காய் வாங்கிட்டு வந்தாலும் தக்காளி எடுத்து சாப்பிடுவாங்க அவங்க. சாப்பிடுவீங்க தானே? சாப்பிட மாட்டீங்களா? இப்போ சாப்பிட்டுங்கிறீங்களா? அது என்ன சாப்பிட மாட்டீங்களா? பாருங்கள், ரெண்டு கையில் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுன்னு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தக்காளி ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த குட்டி பேபி வாங்கிட்டு வந்தாலே எதையும் போய் எடுக்காதுங்க. எல்லா காயும் இருந்தாலும் தக்காளி தான் போய் எடுக்கும். எப்படி கடிச்சி சாப்பிட்றாங்க பாருங்கள். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தக்காளி. பாய். எங்கள் ஊர் சந்தையில் இன்றைக்கி இது இவ்வளோதாங்க. பாருங்கள், உங்கள் ஊர் சந்தையில் எப்படி இருக்குது பாருங்கள். கம்மியாக வாங்கிட்டு வந்திருக்கோம். நீங்களும் பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.